உலகமெங்கும் இருக்கக்கூடிய என் அன்பு தமிழ் சொந்தங்களுக்கு தஞ்சை பழனி ராஜகுரு ஜோதிடரின் அன்பான வணக்கம். ரேவதி நட்சத்திரத்தில் ஜனனமான உங்களுக்கு எந்த ஆலயம் சென்று நீங்கள் வழிபாடு மேற்கொள்ளணும்? அதாவது பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில் செல்வங்களோடும் செல்வாக்கோடும் புகழோடும் நல்ல ஒரு அந்தஸ்தோடும் நம்மக்கிட்ட வந்து எந்த விதமான நோய் நொடிகளும் இல்லாமல் நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு நமக்கென்று இருக்கக்கூடிய ஆலயம் எது, நம்முடைய நட்சத்திரத்திற்கென்று இருக்கக்கூடிய ஆலயம் எது, அதை நாம் இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னாக்க, ரேவதி நட்சத்திரத்தில் ஜனனமானாவே வந்து புதனுடைய ஆதிக்கத்தில் ரொம்ப அறிவு சார்ந்தவராக இருப்பீங்க, ரொம்ப புத்திசாலித்தனம் மிக்கவராகவும் இருப்பீங்க. அப்படி ஒரு அற்புதமான ஒரு நட்சத்திரத்தில் வந்து நீங்கள் ஜனனமாகறீங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உங்களுடைய நட்சத்திர பரிகார ஸ்தலம் என்று இருக்கக்கூடிய இந்த ஆலயத்திற்கு சென்று நீங்கள் வந்து வருடத்திற்கு ஒரு முறை வழிபாடு செய்யணும். அப்படி இல்லாவிட்டால் ஒரு முறையாவது நீங்கள் நான் சொல்லக்கூடிய ஆலயம் சென்று பார்த்துட்டு வாங்க. அதன் பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்களும் ஏற்றங்களும் கண்டிப்பாக ஏற்படும். அதாவது இந்த ரேவதி நட்சத்திரத்துக்கென்று இருக்கக்கூடிய ஆலயம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்சி மாவட்டம் நாமக்கலுக்கும் அருகில் இருக்கக்கூடிய காருகுடி என்னும் ஊரிலிருந்து தான் அருள்மிகு கைலாசநாதர் இந்த உலகம் முழுவதும் அருள்பான ஒரு ஆலயம். இந்த ஆலயம் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, காலையில் வந்து 6 மணிலேருந்து 11 மணி வரையும் நடை திறந்திருக்கும். மாலை வந்து பார்த்தீங்கன்னாக்கா மாலை பொழுது 5 மணிக்கு நடை திறந்து 8 மணிக்கு வந்து நடை சாத்திடுறாங்க. இந்த ஆலயம் வந்து இன்று நேற்று உருவாக்கப்பட்ட ஆலயம் அல்ல. இது வந்து பார்த்தீங்கன்னாக்க 2000 ஆண்டுகளுக்கு முன்னதாக பிரதிஷ்டை செய்யப்பட்டதாக நமக்கு வந்து வரலாறு சொல்லுது. அதாவது பார்த்திங்கன்னா, சுமார் 1800 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து கொல்லிமலை ஆண்ட மன்னன் வல்வில் ஓரி என்ற மன்னன் வந்து இதை வழிபாடு பண்ணியிருக்காங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்க கர்நாடக மன்னன் வீர ராமநாதன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து இந்த ஆலயத்தை வந்து நிரந்தரமாக பூஜை செய்யறதுக்காக வேண்டி நிறைய நிலங்கள்லாம் வந்து அந்த பகுதியில் வந்து தானமாக கொடுத்துருக்கிறதா நமக்கு வந்து வரலாறுலாம் சொல்கிறாங்க. அப்படி ஒரு சிறப்பு வாய்ந்த ஆலயமாக இன்றைக்கு அங்கே வந்து அருள் பாலித்து வராங்க அருள்மிகு கைலாசநாதர். இந்த கைலாசநாதரை இந்த ரேவதி நட்சத்திரத்தில் ஜனனமான நீங்கள் ஒரு முறையாவது சென்று நீங்கள் வழிபாடு மேற்கொள்ளுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் பட்டம், பதவி, புகழ், அதிகார, செல்வாக்கு, திருமண தடை, புத்திர பாக்கிய தடை, வேலை வாய்ப்பு தடை, வெளிநாடு செல்ல தடை, இது எல்லாம் நிவர்த்தி ஆகும். உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். கண்டிப்பாக ஒரே ஒரு முறை சென்று பாருங்கள். அதன் பிறகு அதாவது இந்த ஆலயம் வந்து நம்ம செல்வதற்கு பார்த்திங்கன்னா நிறைய தடைகள் இருக்கும். கண்டிப்பாக நமக்கு வந்து ஒரு நல்லது நடக்க போகுது அப்படின்னாக்கா நமக்கு நிறைய வந்து சுற்றி நமக்கு செய்ய விடாமல் வந்து தடை செய்யறதுக்கு நிறைய வந்து அதோடைய கிரக அமைப்புகள்லாம் இருக்குது. ஆகையினால வந்து போகிறதே ரொம்ப கஷ்டம். நீங்கள் வந்து இந்த வீடியோ பதிவை நீங்கள் கேட்கும் போதே வந்து ஒரு தீர்க்கமான ஒரு முடிவு எடுத்துக்கணும். கண்டிப்பாக நாம் வந்து இந்த ஆலயத்திற்கு வந்து சென்று வழிபாடு பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்துக்கணும். அப்படி ஒரு வைராக்கியத்தோடு சென்று நீங்கள் வழிபாடு மேற்கொண்டால் கண்டிப்பாக நீங்கள் போயிட்டு வரலாம். அதாவது நீங்கள் செல்லக்கூடிய நாளில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கக்கூடாது. அதாவது காலண்டரில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய நட்சத்திரத்துக்கு வந்து நம்ம போகக்கூடிய நாளில் வந்து சந்திராஷ்டமம் இருக்கா இல்லையா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு அந்த நாளில் நீங்கள் வந்து இந்த கைலாசநாதர் பகவானை வந்து நீங்கள் போய் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அதன் பிறகு நிறைய ஒவ்வொரு மனிதருக்கும் வந்து நிறைய பிரச்சனைகள் இருந்துக்கிட்டு தான் இருக்குது இந்த பூமியில். வீடு வாங்க முடியல, இடம் வாங்க முடியல, கொடுத்தது பிரச்சனை, வாங்கினது பிரச்சனை, இப்படி நமக்கு வந்து பூர்வீக சொத்து இருந்தும் அனுபவிக்க முடியாத நிலை நிறைய ஒவ்வொருத்தருக்கும். சிலருக்கு வந்து கணவன் மனைவி இடையே பிரச்சனை, இப்படி இந்த பிரச்சனைகள் எல்லாருக்குமே வந்து ஒரு தீர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க நம்முடைய இந்த ரேவதி நட்சத்திரத்திற்குள்ள வந்து ஜனமானா நீங்கள் இந்த ஆலயம் போயிட்டு வாங்க. அப்புறம் பாருங்கள் உங்கள் வாழ்க்கையில் எல்லா விதமான மாற்றங்களும் ஏற்படும் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன்.